ஹலோ விவேக், அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் துளசி செடி இருக்கா? அப்போ இந்த திசையில் வைக்காதீங்க, இல்லை பணப்பிரச்சனை சந்திப்பீங்க. மருத்துவ குணம் கொண்ட மிகவும் புனிதமான செடிதான் துளசி. இந்த துளசி செடியானது தென்னிந்தியாவின் ஒவ்வொரு வீட்டிலும் வளர்க்கப்பட்டு வருகிறது. இந்து மதத்தின்படி துளசி லட்சுமி தேவியின் வடிவமாக பார்க்கப்படும் ஒரு மரியாதைக்குரிய செடியாகும். வாஸ்துபடி இந்த புனிதமான செடியை வீட்டில் வளர்த்தால் சுற்றுச்சூழல் சுத்தமாவதோடு வீட்டினுள் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். ஆனால் வீட்டில் துளசி செடியை வளர்த்தால் அந்த செடியை தவறாமல் காலை மற்றும் மாலை வேளையில் விளக்கேற்றி வழிபட வேண்டும். வாஸ்துசாஸ்திரத்தில் துளசி செடியை வீட்டில் வைக்க சில விதிகள் உள்ளன. அந்த விதிகளை பின்பற்றாமல் துளசி செடியை வீட்டில் வளர்த்தால் நல்ல பலனுக்கு பதிலாக கெடுபலன்களே அதிகம் கிடைக்கும். குறிப்பாக பணப்பிரச்சனை வீட்டில் அதிகரிக்கும். இப்போது வீட்டில் துளசி செடியை வைக்க வாஸ்துசாஸ்திரத்தில் உள்ள விதிகளை காண்போம். எந்த திசையில் துளசி செடியை வைக்க வேண்டும்? வாஸ்துசாஸ்திரப்படி துளசி செடியை வீட்டின் கிழக்கு திசையில் வைப்பது நல்லது. இல்லாவிட்டால் வீட்டின் வடக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைப்பது நல்லது. வாஸ்துபடி வடக்கு திசையானது நீரின் திசையாகும். எனவே இந்த வடக்கு திசையில் துளசி செடியை வைத்து வளர்க்கும் போது வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரித்து எதிர்மறை ஆற்றல் வெளியேற்றப்படும். துளசி செடியின் அருகில் வைக்கக்கூடாத செடிகள். துளசி செடியை வீட்டில் வைத்து வளர்த்து வந்தால் அந்த செடிக்கு அருகே முட்கள் நிறைந்த எந்த செடியையும் வைக்கக்கூடாது. மேலும் துளசி செடிக்கு அருகே காய்ந்த செடி எதுவும் இருக்கக்கூடாது. இல்லாவிட்டால் அது நேர்மறை ஆற்றலை ஈர்த்து வீட்டில் உள்ளவரிடையே பிரச்சனைகளை அதிகரிக்கும். துளசி செடிக்கு அருகே பூச்செடிகளை வேண்டுமானால் வளர்க்கலாம். வாஸ்துபடி செய்யக்கூடாதவர்கள். துளசி செடியை வீட்டில் வைப்பதாக இருந்தால் அந்த செடிக்கு அருகே துடைப்பம், காலணி, குப்பை தொட்டிகளை வைக்கக்கூடாது. மேலும் துளசி செடி உள்ள பகுதி எப்போதும் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். தரையில் வைக்கக்கூடாது. துளசி செடி புனிதமான செடியாக கருதப்படுவதோடு வழிபடப்படுகிறது. அப்படிப்பட்ட துளசி செடிகளை நேரடியாக தரையில் வைக்கக்கூடாது. எப்போதும் அதை ஒரு தொட்டியில் தான் வளர்க்க வேண்டும். அதுவும் இந்த துளசியை வீட்டின் வடக்கு திசையில் உள்ள ஜன்னல் அல்லது பால்கனியில் வைத்து வளர்ப்பது நல்லது. இதில் எத்தனை செடியை வளர்க்கலாம்? வாஸ்துசாஸ்திரப்படி வீட்டில் துளசி செடியை வளர்ப்பதாக இருந்தால் 1, 3 அல்லது 5 ஒற்றைப்படை எண்ணில்தான் வளர்க்க வேண்டும். அப்போதுதான் நல்ல பலன் கிடைக்கும். மேலும் துளசி செடியை வீட்டில் வளர்க்க நினைத்தால் கார்த்திகை மாதத்தில் வரும் வியாழக்கிழமைகளில் வளர்க்க தொடங்குங்கள். எந்த திசையில் துளசி செடியை வைக்கக்கூடாது? வீட்டில் துளசி செடியை வளர்க்க நினைத்தால் வாஸ்துசாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள திசைகளில் வைத்து வளர்த்தால்தான் நல்ல பலன்கள் கிடைக்கும். வாஸ்துபடி துளசி செடியை வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்து வளர்க்கக்கூடாது. ஏனெனில் இது அக்னி மூலை. இந்த திசையில் வைத்தால் வீட்டில் பல இழப்புகளை சந்திக்க நேரிடும். அதேபோல துளசி வழிபாட்டிற்கு சொல்லக்கூடிய எத்தனையோ மந்திரங்கள் நமக்கு சாஸ்திரம் உள்ளது. ஆனால் துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றும் போது கண்ணா, கிருஷ்ணா, கோபாலா, மாதவா, யாதவா என்று சொன்னால் மிக மிக நல்லது. மந்திரங்களை விட இந்த வார்த்தைகளுக்கு சக்தி அதிகம். துளசி செடிக்கு தினமும் தண்ணீர் ஊற்றும் போது இனி இந்த வார்த்தைகளை நீங்கள் மனதார சொல்லுங்கள், நல்லது நடக்கும். கோயிலுக்கு சென்றால் இங்கு இருக்கும் மூலவரை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்து நாம் வழிபாடு செய்கிறோம். கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய சன்னிதானத்திற்கு நாம் அவ்வளவாக முக்கியத்துவம் கொடுப்பது கிடையாது. கோவிலில் சோமஸ் என்ற சன்னிதானம் இருக்கும். இதில் சிவன் பார்வதிக்கு நடுவே முருகர் அமர்ந்திருப்பார். எந்த கோயிலுக்கு நீங்கள் சென்று தரிசனம் செய்தாலும் இந்த சோமாஸ்கந்தர் சன்னிதானத்தை பார்த்தால் அந்த இடத்தில் நின்று குடும்ப நன்மைக்காக வேண்டிக் கொண்டால் குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகும் என்பது ஐதீகம். வீட்டில் வியாழக்கிழமை தோறும் குபேரனை நினைத்து விளக்கேற்றுங்கள். பூஜை அறையில் ஒரு குபேரரது சிலையை வைக்கலாம். அது உங்களுக்கு பணவரவை கொடுக்கும். கூடவே காமதேனும் கற்பக விருட்சம் அம்பாள் சேர்ந்தது போல கட்டாயம் ஒவ்வொரு வீட்டு பூஜை அறையிலும் ஒரு திருவுருவப் படம் இருக்க வேண்டும். இது பெரும்பாலும் சுவாமி படங்கள் விற்கும் கடையில் கேட்டாலே தயார் செய்து கொடுத்து விடுவார்கள்.
அதை வாங்கி பூஜை அறையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இந்த காமதேனு கற்பக விருட்ச திருவுருவப் படத்திற்கு பூஜை செய்ய வேண்டும். இப்படத்தில் இருக்கும் மகாலட்சுமி உங்களுக்கு செல்வ வளங்களை அள்ளி அள்ளி கொடுப்பதாகவும் நீங்கள் அதை கை நிறைய வாங்கிக் கொள்வதாகவும் மனநிறைவோடு வெள்ளிக்கிழமை பூஜை செய்வது வீட்டிற்கு வருமானத்தை இரட்டிப்பாக கொடுக்கும். உங்களால் முடிந்தால், உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைத்தால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ யாருக்காவது இந்த காமதேனு கற்பக விருட்ச படத்தை பரிசாக அளிக்கலாம். அதை பரிசாக பெறுபவர்கள் அதிர்ஷ்டசாலி. அடுத்தவர்களுக்கு ஐஸ்வர்யம் பெருக வேண்டும் என்று இதை பரிசாக கொடுப்பவர்கள் மிக மிக அதிர்ஷ்டசாலி. முக்கியமாக ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த வார்த்தைகளை தினமும் சொல்லுங்கள். பணம் உங்களுக்கு வசியமாகும். தினமும் சொல்ல முடியவில்லை என்றாலும் வெள்ளிக்கிழமை அன்று விளக்கேற்றி வைத்துவிட்டு இந்த வார்த்தைகளை சொல்லும்போது பணவசியம் ஏற்படும், பண கஷ்டம் தீரும், கடன் சுமை குறையும். அதே நேரம் துளசி செடியை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். கட்டாயம் மற்றும் முட்கள் நிறைந்த செடிகளை ஒருபோதும் துளசியுடன் சேர்த்து வைக்கக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். அமாவாசை, துவாதசி மற்றும் சதுர்தசி நாட்களில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசிக்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. ஞாயிற்றுக்கிழமைகளில் துளசி இலைகளை பறிக்கக்கூடாது. துளசி செடியை ஒருபோதும் நகத்தால் கிள்ளி எடுக்கக்கூடாது. மென்மையாக விரல்களால் பறிக்க வேண்டும். துளசி செடி காய்ந்திருந்தால் உடனே அகற்றிவிட வேண்டும். ஏனெனில் காய்ந்த துளசி எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். துளசி செடி காய்ந்து போய்விட்டால் அதை வீட்டிலிருந்து அகற்றி ஆற்றில் விடவும். துளசி இலைகளை கடவுளுக்கு சமர்ப்பிப்பது நல்ல பலன்களை தரும் என்று நம்பப்படுகிறது. துளசி இலைகளை விநாயகப் பெருமானுக்கு சமர்ப்பிக்க கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். துளசியின் தாயகம் இந்தியா. அந்தமான் மற்றும் நிக்கோபார் தீவுக்கும் பரவியுள்ளது. துளசி விதை மற்றும் இளந்தண்டு குச்சிகள் மூலம் பயிர் பெருக்கம் செய்யலாம். சளி, இருமல், வறட்டு இருமல் போன்றவற்றுக்கு மருந்தாகும். தொற்று நோய்களை எதிர்க்கும், ஜீரண சக்தியை அதிகரித்து பசி அதிகரிக்கும், வயிற்று பெருமலை தணிக்கும். துளசி விதை ஆண்மையை அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், வெண்தோல், ஆஸ்துமா, மூச்சிறைப்பு, இடுப்பு பிடி, சிறுநீரக பிரச்சனை போன்றவற்றுக்கும் மருந்தாகும். மாதவிடாயின் முறையான சுழற்சிக்கும் இதனை பயன்படுத்தலாம். துளசி மருத்துவ குணங்கள் ஏராளம். அதற்கு ஆன்மீக மகத்துவம் உள்ளதாக புராணங்கள் கூறுகின்றன. எல்லார் வீட்டிலும் இருக்க வேண்டிய செடிகளில் முதன்மையான இடத்தை பிடித்திருப்பது துளசி செடிதான். அவரவர் வசதிக்கேற்ப சிறிய தொட்டியில் கூட துளசி செடியை வைத்து வளர்க்கலாம். ஆனால் அதனை கவனமாக பராமரிப்பது அவசியம். துளசி செடியை தினமும் உட்கொண்டால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் தீரும். 2. ஜீரண சக்தியும் புத்துணர்ச்சியையும் துளசி இலை மூலம் பெறலாம். வாய் துர்நாற்றத்தையும் போக்கும். உடலுக்கான கிருமி நாசினியாக துளசியை உட்கொள்ளலாம். துளசி இலையை போட்டு ஊற வைத்த நீரை தொடர்ந்து பருகி வந்தால் நீரிழிவு வியாதி வராது தடுக்கலாம். உடலின் வியர்வை நாற்றத்தை தவிர்க்க குளிக்கும் நீரில் முந்தைய நாளே கொஞ்சம் துளசி இலையை போட்டு வைத்து அதில் குளித்தால் நாற்றம் நீங்கும். தோலில் பல நாட்களாக இருக்கும் படை சொறியையும் துளசி இலையால் குணமடைய செய்ய முடியும். துளசி இலையை எலுமிச்சை சாறை விட்டு நன்கு மை போல் அரைத்து அந்த விழுதை தோலில் தடவி வந்தால் படை சொறி மறையும். சிறுநீர் கோளாறு உடையவர்கள் துளசி விதையை நன்கு அரைத்து உட்கொண்டு வர வேண்டும். கூடவே உடலுக்கு தேவையான அளவிற்கு தண்ணீரும் பருகி வர பிரச்சனை தீரும். சாணக்கிய நீதிபடி கணவன் மனைவி இந்த விஷயங்களை வெளியே சொன்னால் அவங்க வாழ்க்கையை வீணாகிவிடுமாம். ஆம், ஆண்களும் பெண்களும் யாரிடமும் சொல்லக்கூடாத சில விஷயங்கள் உள்ளன.
உங்கள் தனிப்பட்ட விஷயங்களை ரகசியமாக வைத்திருப்பது உங்களுக்கு நன்மை பயக்கும். சாணக்கியரின் கூற்றுப்படி நீங்கள் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூடாத சில விஷயங்கள் இதுதான். குடும்ப ரகசியங்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி திருமணத்துக்கு பிறகு ஒரு ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் மதிக்க வேண்டும். ஒருவருக்கொருவர் குறைகளை மறைக்க வேண்டும். வீட்டில் ஏதாவது சண்டை என்றால் அவர்களுக்குள்ளே தீர்த்து கொள்ள வேண்டும். ஒரு ஆணோ பெண்ணோ தங்கள் குணம் அல்லது வீட்டு விவகாரங்களை பற்றி வெளியாட்களிடம் கூறுவதை தவிர்க்க வேண்டும். இதனால் திருமண வாழ்வில் பிரச்சனைகள் வர ஆரம்பிக்கும். காலப்போக்கில் உங்கள் ரகசியங்கள் மற்றவர்களால் பகிரப்பட்டு உங்களுக்கு எதிராக பயன்படுத்தப்படலாம். பண கஷ்டம். சாணக்கியரின் கூற்றுப்படி உங்களுக்கு ஏதேனும் நிதி இழப்பு ஏற்பட்டால் அதை ஒருபோதும் வெளிப்படுத்தக்கூடாது. ஏனென்றால் உங்கள் இழப்பில் மற்றவர்கள் வருத்தத்தை வெளிப்படுத்தினாலும் அவர்கள் உண்மையில் உள்ளுக்குள் சந்தோஷப்படுவார்கள். மேலும் அவர்கள் உங்களை மற்றவர்களிடம் விமர்சிப்பார்கள். சமுதாயத்தில் உங்கள் மரியாதையை நிலைநிறுத்த பண இழப்பு பற்றி யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏனென்றால் அவர்கள் உங்களை விலக்கி வைக்கலாம். அவமரியாதை. சாணக்கிய நீதியில் கூறியுள்ளபடி யாராவது உங்களை அவமதித்தால் அல்லது தீங்கு செய்தால் அதை பற்றி யாரிடமும் சொல்லக்கூடாது. ஏனென்றால் நீங்கள் இதை சொன்னால் மற்றவர்கள் உங்கள் மீது வைத்திருக்கும் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளலாம். எனவே கணவனோ மனைவியோ யாராக இருந்தாலும் தங்கள் அவமானத்தை பிறரிடம் சொல்லக்கூடாது. உடல்நல பிரச்சனைகள். சாணக்கியர் கூற்றுப்படி பெண்கள் பெரும்பாலும் தங்கள் நோய்களை மறைக்க முனைகிறார்கள். உடல்நிலை சரியில்லை என்றால் கணவன் அல்லது குடும்பத்தினர் முன்னிலையில் அதை சொல்லாமல் மன அழுத்தத்துக்கு ஆளாகின்றனர். இது அவர்களின் ஆரோக்கியத்தை மோசமாக பாதிக்கிறது. அதனால் சொல்லிவிடவும். மன அழுத்தம். உங்கள் சோகங்களையும் வலிகளையும் மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டால் பாரம் குறையும் என்பார்கள். ஆனால் உண்மையில் உங்கள் துக்கங்களையும் வலிகளையும் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். ஏனெனில் பெரும்பாலும் அவர்கள் உங்களை உங்கள் முதுகுக்கு பின்னால் கிண்டல் செய்வார்கள். அதனால் எதையும் கடவுளிடம் சொல்லுங்கள், கோவிலுக்கு சென்று சொல்லுங்கள். இல்லற பிரச்சனைகள். உங்கள் திருமண வாழ்க்கையில் ஏதேனும் சிக்கல்கள் அல்லது பிரச்சனைகள் இருந்தால் அதை நீங்கள் தீர்க்க வேண்டும் என்று சாணக்கியர் கூறுகிறார். திருமண பிரச்சனைகளை மூன்றாவது நபரிடம் பகிர்ந்து கொள்வது ஏற்புடையதல்ல. மற்றவர்கள் உங்கள் வாதங்களை வேறு கோணத்தில் புரிந்து கொண்டு உங்களை கேலி செய்யலாம். அத்தகைய சூழ்நிலையில் உங்கள் உறவு மேலும் மோசமடையக்கூடும். சாணக்கிய நீதிபதி இந்த 6 குணங்கள் உள்ள மனைவியை கொண்ட ஆண்கள் நிம்மதியாகவே வாழ முடியாதாம். பொருளாதாரமாக இருந்தாலும் தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் எந்த பிரச்சனையையும் எளிதில் தீர்க்கும் திறன் உள்ளவராக சாணக்கியர் விளக்கினார். ஆணும் பெண்ணும் சமமாக பங்களிப்பதே திருமணத்தின் அடிப்படை என்கிறார் சாணக்கியர். திருமண வாழ்க்கைக்கு நிலைத்தன்மையும் விசுவாசமும் அவசியம். ஏனெனில் இந்த காரணிகள் தான் திருமணத்தின் நோக்கத்தை பாதுகாக்கின்றன. முக்கியமாக ஆணுக்கும் பெண்ணுக்கும் இடையிலான திருமணம் குறித்து சாணக்கியர் பல விதிகளை வகுத்துள்ளார். சாணக்கிய கொள்கையின்படி திருமணத்துக்கு பிறகு ஆணும் பெண்ணும் இணைவர். ஆனால் காலப்போக்கில் மனைவியிடம் சில மாற்றங்கள் தோன்ற ஆரம்பித்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனையின் தொடக்கமாக இருக்கும் என்று சாணக்கியர் கூறுகிறார். பேராசை. திருமணத்துக்கு பிறகு ஆணும் பெண்ணும் சேர்ந்து வீட்டை ஆள்கிறார்கள். ஆனால் பெண் பேராசை கொண்டவராகவும் செலவழிப்பவராகவும் இருந்தால் அத்தகைய வீடு ஒருபோதும் செழிக்காது என்கிறார் சாணக்கியர். அப்படிப்பட்ட பெண் தன் நலனை மட்டுமே நினைத்து கணவரை பணத்துக்காக துன்புறுத்துவார். பேராசையால் தவறான செயல்களையும் செய்கிறார். முட்டாள்தனம். கணவன் புத்திசாலியாகவும் மனைவி முட்டாளாகவும் இருந்தால் அவர் சிந்திக்காமல் செயல்படுவார் என்று சாணக்கியர் விளக்குகிறார். முட்டாள்கள் எப்பொழுதும் புத்திசாலிகளுடன் வாதிடுவார்கள். அறிவார்ந்த விஷயங்களை கேட்பது அவர்களுக்கு பிடிக்காது. இப்படிப்பட்ட முட்டாள் மனைவிகளுக்கு கணவன் எதிரி போன்றவர் என்று சாணக்கியர் கூறுகிறார். கிசுகிசுப்பவர்கள். சாணக்கியரின் கூற்றுப்படி பெரும்பாலான பெண்களுக்கு பொய் சொல்லும் பழக்கம் உள்ளது.
சில பெண்கள் வீட்டில் உள்ளவர்களை பற்றி கிசுகிசுப்பதையும் சிறிய விஷயங்களை பெரிதாக மாற்றுவதையும் வழக்கமாக கொண்டுள்ளனர். அத்தகைய பெண்களை யாரும் நம்ப மாட்டார்கள். இந்த பெண்கள் ஒருபோதும் மற்றவர்களிடமிருந்து மரியாதை பெற மாட்டார்கள். இப்படிப்பட்ட பழக்கங்களை கொண்ட மனைவிகள் கணவனுக்கு வாழ்க்கையை நரகமாக்குவார்கள். தவறான உறவு. கணவனை தவிர வேறொருவருடன் உறவு கொள்ளும் பெண்ணின் மிகப்பெரிய எதிரி அவரது கணவன் என்று சாணக்கியர் கூறுகிறார். தீய குணம் கொண்ட இத்தகைய பெண்கள் கட்டுப்பாட்டை விரும்புவதில்லை. மேலும் கணவரை எதிரியாக கருதுகிறார்கள். அத்தகைய பெண்கள் தங்கள் கணவரின் வாழ்க்கையை நரகமாக்குவார்கள். பெரியவர்களை மதிக்காதவர்கள். பெரியவர்களை மதிக்காத பெண்கள் வீட்டிற்கு சாபக்கேடு போன்றவர்கள். அத்தகைய பெண்கள் பெரியவர்களிடம் மரியாதை குறைவாக பேசுவார்கள். அனைத்திற்கும் சண்டையிடுவார்கள். அவர்கள் வீட்டின் அமைதி மற்றும் மகிழ்ச்சிக்கு பெரும் அச்சுறுத்தலாக உள்ளனர். அத்தகைய மனைவியை கொண்ட எந்த ஆணும் திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியை காண முடியாது. கோபம். கோபத்தை காட்டுவது பெண்களின் பழக்கம். ஆனால் எல்லாவற்றுக்கும் கோபம் கொள்வது சரியல்ல. அவர்களின் கோபத்தின் மோசமான விளைவுகளை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். கோபமான மனைவிகளை கொண்ட ஆண்களுக்கு வாழ்க்கை ஒரு துன்பமாக மாறும்.